அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R channel இன்றைய பதிவு பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி, இயல் எட்டு மனோன்மணியம் செய். அதற்கு இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் வினா, இப்புல்லின் பரிவும் பொறுமையும் புலனும் காண்போர் ஒன்றையும் சிறுமையாக சிந்தனை செய்யாது என்னும் பாடல் அடிகளும் ஆயிரம் மிதிப்பரல்களிலும் நிமிர்ந்து நிற்கும் புற்களே உன் வழிகாட்டு என்ற புதுக்கவிதை வரிகளை ஒப்பிட்டு உங்கள் கருத்துக்களை உரைக்க. அதற்குரிய விடை, ஓரறிவு புல்லினம் கூட தன் இனத்தை காப்பாற்றுவதற்கு மிகுந்த பரிவும் பொறுமையும் தமது அறிவார்ந்த திறத்தையும் பயன்படுத்தி தன்னையும் இனத்தையும் பன்னெடும் காலம் இப்பூமியில் நிலைநிறுத்தி இருக்கிறது. அதுவே ஆயிரம் கால்கள் தன்னை மிதித்தாலும் வளைந்து கொடுத்து தன்னை காத்து கொள்கிறது. எனவே யாரையும் சிறுமையாக நினைக்கக்கூடாது என்பது இக்கவிதையின் மூலம் அறிய முடிகிறது. சிறுமைனா அவர்கள் இதால் செய்ய இயலாது என்று சொல்லக்கூடிய, யாரையும் எண்ணக்கூடாது என்ற கருத்தை இது சொல்கின்றது. அடுத்து மிகுந்த பரிவும், பரிவுனா அன்பு, பாசம், இரக்கம் என்ற பொருளை சொல்லலாம். பரிவும் பொறுமையும் அறிவும் கொண்ட அந்த புல்லின் திறத்தை நோக்கி நாமும் வாழ்வாங்கு வாழ்வோமாக. அடுத்தது ரெண்டாவது வினா, நாங்குல் புழு நடராஜனிடம் பேசியிருந்தால் ஒரு பக்க அளவில் உரையாடலை எழுதுக. நடராஜன் நாங்குல் புழு ரெண்டும் உரையாடுவதை போன்ற ஒரு கற்பனையாக சொல்லப்படுகின்ற பகுதி இது. நடராஜன், உழவர்களின் நண்பனாகிய நாங்குல் புழுவே உன்னை வணங்குகிறேன். நாங்குல் புழு என்றால் மண்புழு என்று சொல்லலாம். அதற்கு நாங்குல் புழு சொல்லக்கூடிய, நன்றி நடராசா, உன்னை போல உழைக்கும் உயிர்களை பார்த்து உழைப்பின் பெருமையை இந்த உலகம் அறிந்து கொண்டால் வாழ்வாங்கு வாழ்வார்கள். அதுக்கு நாங்குல் புழு, நன்றி நடராசா, நீயும் உழைக்கும் வர்க்கம் தானே, நீயும் சுரங்கப்பாதை அமைக்கும் பணியை செவ்வனே செய்து வருகிறாயே. நடராஜன், ஆம், கொஞ்சம் பணிதான் மிச்சம் இருக்கிறது. நானோ ஒரு குறிப்பிட்ட லட்சியத்துடன் பணி செய்கின்றேன். ஆனால் இந்த வாய்க்காலும் நீயும் பிறருக்கு உதவுவதற்காகவே பணி செய்கிறீர்கள். நாங்குல் புழு, இது என் கடமை, இதுவே என் வாழ்க்கை முறையும் கூட. நடராசன், நிச்சயம் நாங்குல் புழுவே, உழவர்களுக்கு உன்னால் எவ்வளவு நன்மை கிடைக்கிறது. ஆனாலும் உன்னை எறும்பு போன்ற பூச்சிகள் துன்புறுத்துகின்றன. இவ்வளவு இடர்களுடன் உயரிய பணிகளை செய்யும் நீ எந்த புகழையும் விரும்பாதவன் போல் உன் குழியை மண் உருண்டையால் மூடிக்கொண்டு மறைந்து வாழ்கிறாய். இது ஒரு பெருமை அல்லவா?
இடர்கள்னா துன்பங்கள். அடுத்தது நாங்குல் புழு. அதையெல்லாம் கூட நான் பொறுத்து கொள்வேன். ஆனால் மண்ணை மலடாக்கும் வேதி உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்தையும் என் மீது தெளிக்காதீர்கள். அதனால் என் இனம் அழிந்து கொண்டிருக்கின்றது. நடராஜன், நிச்சயம் நாங்குல் புழுவே, இயற்கை வேளாண் முறைகளை இந்த உலகம் அறியச் சொல்லுவேன். விஷ விஷம் கலவாத உணவை உலகிற்கு தர என்னால் முடிந்ததை செய்வேன். நாங்குல் புழு, நன்றி நடராசா. அயல்நாடுகளில் கூட இல்லாத அளவிற்கு இந்தியாவில் எங்கள் இனம் அழிக்கப்பட்டு விட்டது. வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரின் இயற்கை வழி விவசாயத்தை கைக்கொள்ள ஆவன செய்வீரே. நடராஜன், நிச்சயம் என்னையும் உன்னையும் மண் வளத்தையும் மீட்டு கொணர இப்போது ஆயத்தம் செய்வேன். நாங்குல் புழு, நன்றி நடராசா என்று இந்த சொல் பகுதிக்குரிய உரையாடல் வடிவிலே சொல்லப்பட்டிருக்கின்ற பகுதி. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.